மாச சம்பளம் வாங்கி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள பணம் எங்க போச்சுனே தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ முழுக்க முழுக்க சமர்ப்பணம். பணம் காலியாகிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். நம்ம கண்ணுக்கு தெரியாம எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம பணத்தை தொலைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இது வரைக்கும் அவங்க நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த தப்பெல்லாம் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க கமெண்ட்ல. நீங்க ஒரு சிக்கனமான ஆளாவே இருந்தாலும் கூட இந்த தவறுகள்ல ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட கமெண்ட்ல தயங்காம சொல்லுங்க. Welcome to my channel. நான் உங்க priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமே சப்ஸ்கிரைப் பண்ண போறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளவுதான் கணக்கு எழுதி வச்சுட்டு செலவு பண்றவங்களா இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை கவனிக்க மாட்டாங்க. நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்ம பணம் விரயமாயிட்டே தான் இருக்கும். அதை குறிப்பிட்டு ஒரு இருபது விஷயம் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வீடியோல எத்தனை சொல்ல முடியுதோ அத்தனை சொல்றேன். எல்லாத்தையும் நான் கடகடன் இந்த வீடியோலயே ஒப்பிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு புரியும்படியா இருக்காது. அதனால ஒவ்வொரு தவறுகளையுமே விளக்கமா சொல்றேன். மொத்தமா இந்த வீடியோல சொல்ல முடியல அப்படின்னா பார்ட் டூ நான் போஸ்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் விஷயமா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, எனக்கு நடந்த இன்சிடென்ட்டையே நான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். நான் வந்து ரீசெண்டாக சரவணா ஸ்டோர் வந்து போயிருந்தேன். இந்த சோஃபா வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அங்கே எனக்கு பில் போடுற இடத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா, பஜாஜ் ஃபின்சர்வ் வந்து யூஸ் பண்ணுறீங்களா, ஸோ வந்து நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் ஆல்ரெடி ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து பே பண்ணிகிட்ருக்கோம், வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஸோ அவங்க என்னை பிரைன் வாஷ் பண்ணி அவங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸை எனக்கு சேல் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. எப்படி அப்படின்னா, இந்த டேட்குள்ளே நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து இதில் உங்களுக்கு கிடைக்கும், இவ்வளோ நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மந்த்லி வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஓகேங்க நான் யோசிச்சுட்டு வந்து நான் இதை ஓகேனா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை மேடம் இதை இப்போவே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வேறு யாராவது அப்படின்னாக்கா இந்த ஆஃபருக்காகவே வந்து அதை வாங்கியிருப்பாங்க அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை. ஸோ நான் வந்து எனக்கு ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது, ஸோ அதை முடியட்டும், அதுக்கப்புறமா எனக்கு வேணும் அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இப்போ அந்த இடத்துல அவங்க பண்ண பிரைன் வாஷ்க்கு நான் வந்து செவி சாய்ச்சிருந்தேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை வாங்கி என்னுடைய காசை வந்து நான் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பேன். ஸோ நீங்கள் ஏதாவது வாங்க போறீங்க அப்படின்னா இந்த டேட்டோட இது லாஸ்ட் டேட் மேடம், இதை இப்போவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது ஒன்றுத்துக்கு நாலஞ்சு தடவை யோசிங்க. அது நம்மளுக்கு வேணும், ஆல்ரெடி நம்மக்கிட்ட அது இருக்குது அப்படின்னா திரும்பவும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபரில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஸ்டாக்கை அதிகமாக ஏற்றி வைக்கிறது. பெண்கள் வந்து முக்கியமாக இந்த விஷயம் வந்து கிராசரிஸில் தான் நம்ம பண்ணுவோம். ஆஃபர் போட்டிருக்காங்க, ஸோ இந்த டைம் விட்டால் நமக்கு இது கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக இருக்கிற சோப் ஆயில் இல்லைன்னா இருக்கிற சோப்ஸு இந்த மாதிரி விஷயங்களே வந்து நம்ம அதிகமாக ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருப்போம். So soap oil, soap, washing liquid இந்த மாதிரி விஷயம்லாம் கூட ஸ்டாக் பண்ணுறோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து த்ரீ இயர்ஸ் பக்கம் கொடுத்துருப்பாங்க, ப்ராப்ளம் கிடையாது.
ஸோ வந்து நம்ம சீக்கிரமாக கெட்டு போகிற மாதிரியான விஷயத்த ஆஃபரில் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக பல்காக வாங்கி வச்சுக்கிட்டு அதை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துலையுமே நம்ம பணம் வந்து மறைமுகமாக நம்மளுடைய பணம் வந்து விரயமாயிட்டு தான் இருக்குது. ஸோ கிராசரிஸை அதிகமாக ஸ்டோர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கிளீனிங் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிச்சனுக்கு தேவையான கிளீனிங் சொல்யூஷனை நிறைய பணம் போட்டு வாங்கி வைப்போம். இது நல்லா க்ளீன் பண்ணோம், அது நல்லா க்ளீன் பண்ணோம் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் டிஐஒயாக பண்ணக்கூடிய வினிகர் வச்சு யூஸ் பண்ணுற கிளீனிங் லிக்விடே எல்லாமே க்ளீன் பண்ணும். நான் வந்து கிளாஸ் சர்ஃபேஸாக இருந்தாலும் உடன் சர்ஃபேஸாக இருந்தாலும் கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் இது எல்லாத்துக்குமே வந்து ஹோம்மேட் கிளீனிங் லிக்விட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது என்ன அப்படின்னா வினிகர் வினிகரும் சோப் ஆயிலும் யூஸ் பண்ணி பண்ணுவேன். ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் கால் பங்கு வினிகர் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் டிஷ்வாஷ் லிக்விட் யூஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல பளபளன்னு க்ளீன் ஆயிரும். வினிகருமே வந்து ரொம்ப ரேட் கம்மி தான். இதுக்காக வேண்டி நீங்கள் க்ளீனிங்க்குன்னு தனியாக ஒரு லிக்விட் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அது நூறுரூவா இரநூறுபா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இந்த பணத்தை மிச்சம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். ஃபோர்த்து விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீப்பான ப்ராடக்டை விலை கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வாங்குறது. நமக்கு தேவையான பொருளாக தான் இருக்கும். ஆனால் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இதை விட இது விலை கம்மியாக இருக்குது அப்படின்றத வாங்கிடுவோம். ஆனால் குவாலிட்டி வந்து செக் பண்ண மாட்டோம். குவாலிட்டியாக இருக்குது, விலை வந்து கூட ஒரு நூறுரூபா இரநூறுபா அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம குவாலிட்டியானதை தான் வாங்கணும். ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக மட்டமான பொருள் வாங்குனீங்க அப்படின்னா கொஞ்ச நாளில் திரும்பவும் அது ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா வந்து ஒடிஞ்சு போகும். திரும்பவும் நீங்கள் பணம் போட்டு வாங்க வேண்டியது வரும். அந்த இடத்துல உங்களுடைய பணம் டபுளாக விரயமாகும். அதுக்கு பதிலாக நீங்கள் குவாலிட்டியாக ஒரு நூறு இரநூறுவா எக்ஸ்ட்ரா போட்டு வாங்குனீங்க அப்படின்னா அது நீடிச்சு உழைக்கும். சீப்பானதை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டியை கவனிக்காமல் விட்டுறாதீங்க. ஃபிஃப்த் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது வருஷத்துக்கு அப்புறமா தேவைப்பட வேண்டிய ஒரு பொருளை இப்போவே நான் வாங்கி என் பொண்ணுக்காகவோ இல்லை என் பையனுக்காகவோ எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை வந்து லாஃப்டில் தூக்கி வந்து வைப்பாங்க. இதை வந்து முக்கியமாக கேர்ள் பேபி வச்சிருக்கிற பேரண்ட்ஸ் தான் வந்து அதிகமாக செய்வாங்க. என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் இதெல்லாமே எடுத்து சேவ் பண்ணி மூட்டை கட்டி எடுத்து வச்சிருவாங்க. ஸோ அவங்களுடைய காலத்தில் இந்த ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நிறைய மாறிடும் அந்த டைம்லலாம். கொஞ்சம் வருஷத்தில் ஸ்டீல் பாத்திரங்கள் எல்லாமே துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். பழைய பழைய காலத்தில் சேர்த்து வச்சாங்க அப்படின்னா அப்பத்தினுடைய குவாலிட்டி வேற, இப்போ வர குவாலிட்டி வந்து வேற. துருப்பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்ச முதலுக்கே மோசமாயிரும். ஸோ அதனால் நீங்கள் பணமாக சேமித்து வைக்கிறத பற்றி யோசிங்க. ஸோ பொருளாக வாங்கி வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சிக்ஸ்த் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கடைக்கு போவோம், ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே கிடைக்காது. ஸோ வந்துட்டோமே ஏதாவது வாங்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடையில் வந்து வாங்குறது.
தேவையே படாது, ஆனால் அந்த இடத்துல நம்ம செலவு பண்ணி வாங்குவோம். ஏதாவது நினைப்பாங்களோ நம்மள அப்படிங்கிறதுக்காகவே வாங்குவாங்க. நமக்கு எதுவும் அந்த இடத்துல பிடிக்கல அப்படின்னும் போது எனக்கு இங்கே எதுவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு நம்ம பழகிக்கணும். அந்த இடத்துல நம்ம பணத்தையும் மிச்சம் பண்ண முடியும். செவன்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இம்பல்ஸ் பையிங். ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சதாவே இருந்தாலும் இன்னுமே நிறைய பேர் அந்த தப்பை வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பார்த்த உடனே ஒரு பொருளை வந்து வாங்கிடணும், இல்லைன்னா பார்த்த உடனே ஆர்டர் போட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறது. ஸோ நான் வந்து என்னுடைய விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சிருவேன். நான் எப்பயோ போட்டு வச்ச விஷ் விஷ் லிஸ்ட் எல்லாமே ஒரு டைமுக்கு அப்புறமா நான் அதை ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். எனக்கு அது எதுக்கு தான் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னு நான் யோசிச்சிருவேன். ஏன்னா அது அதுக்கப்புறமா தேவையே படாது. அந்த நேரம் ஆசைக்காக போட்டு வைக்கிறது தான். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா குறைஞ்சது அதுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் டைம் கொடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பொருள் வாங்கியே ஆகணும் அப்படின்ற தாட் இருக்குது அப்படின்னும் போது மட்டும் வாங்குங்க. அந்த இடத்துல உங்கள் பணம் வந்து சேகரிக்க தான் படும். இதை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ரொம்ப ஈஸியாக குறைச்சிட முடியும். ஸோ நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் உட்காந்துக்கிட்டே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே வந்துட்டு நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை உடனே ஆர்டர் போட்டுடுறது. ஸோ கூகுள் பே, ஃபோன்பே இதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி இம்பல்ஸ் பையிங்கை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்க முடியும். கையிலேருந்து பணமாக கொடுத்து செலவு பண்ணுறதுக்கு பழகுங்க. அப்போ வந்து உங்களுக்கு பணம் நிறைய செலவு பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகி நீங்கள் அந்த செலவை வந்து குறைப்பீங்க. கூகுள் பே, ஃபோன்பே வந்து யூசேஜ் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. லாஸ்ட் ஒன் டென்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்காக வாங்கி வைக்கக்கூடிய ஸ்டேஷ்னரிஸை நீங்கள் அப்பப்போ கடைக்கு போயிட்டு வாங்குறதை தவிர்த்துட்டு இயர்லி ஒன்ஸ் ரெகுலராக உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை வந்து இயர்லி ஒன்ஸ்க்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வீட்டில் இருந்தே எடுத்து கொடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் கடைக்கு போய் வாங்குனீங்க அப்படின்னும் பொழுது அது கூட நீங்கள் இன்னும் சில பொருட்கள் வாங்க வேண்டியது வரும். ஸோ அந்த இடத்துல உங்கள் பணம் வந்து எக்ஸ்ட்ராவாக தான் செலவாயிட்டு இருக்கும். நான் சொன்ன இந்த பத்து விஷயங்கள்ல நீங்கள் எந்த விஷயத்த அடிக்கடி இந்த மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அதை வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு டென் மிஸ்டேக்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாவே உங்கள் பணம் விரயம் ஆகிறத நீங்கள் கணிசமாக குறைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல பெண்ணே உனக்காக பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் டூ வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.